Manjan Viduthi versus Thennangudi. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண குணா. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு சிங்கிள் ஆடி இருக்காரு எங்கள் பிரசாந்த். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. ஆறுக்கான சான்ஸானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் தாண்டி போயிடுச்சுங்க ஆறு. சூப்பர்வான ஒரு ஷார்ட் பிளேஸ்மெண்ட், நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. இந்த பேட்ஸ்மேன் கொண்டு வர ஃபஸ்ட்டு ரன்னை ஆறாக மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்காக டெலிவரி, நல்லா கம்பேக் ஃப்ரம் குணா. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பவுலரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி ஃபீல்டர் வைரமுத்து வெங்கட் வந்தாருங்க இடையில பூந்து. இந்த பால் run. Next one support பண்ணி போனார். லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Guna. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே வீரமணி வலிக்கி விழுந்துட்டாரு. இங்கே சின்னவுமே வலிக்கி விழுந்தாருங்க. அதுக்கப்புறம் ஓட்டாங்க ரெண்டு. முதல் ஓவருக்கு பத்து அடிச்சிருக்காங்க மாஞ்சன் விடுதி. ஸோ இருள் ரொம்ப சூழ்ந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டோர்னமெண்ட்டு இன்னைய டேவிலே முடிக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால மழை பெஞ்சிருந்தாலுமே இன்னைய டேவில் கொஞ்சம் கொஞ்சமாக மேட்சை முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஓவர் படா எங்கள் வெங்கட் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்கு ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன். நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் வைரமுத்து.
தடுப்பாக தடுக்கப்பட்டு எத்தனை ரன்கள்?
ரெண்டு ஓட்டாங்க. Next one dot ball. Next one நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களா? எஸ், அதுதான் நடந்திருக்கு. இந்த ball run out. Fifth one சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு வேரியேஷனை காட்டியிருக்காரு இங்கே வெங்கட். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை மாற்றிருக்காரு இங்கே வெங்கட். சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க மாஞ்சன் விடுதி. பதினஞ்சு target from Thennangudi. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசாந்த். ஃபஸ்ட்டு பாலே ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. மீதமுள்ள பதினொன்றுக்கு பதினாலு. பவுலிங் பேஸ் பண்ண வந்த Guna on strike. Again drive mind set போயிருக்காங்க. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓடிடுறாங்களா ஃபீல்டை விரட்டி வர்றதுக்குள்ளே வெங்கட் ஃபாஸ்ட்டாக ஓட்டாருங்க. ஸோ ஈரமான கிரவுண்ட்லையும் குடு குடு குடுன்னு ஓட்டார். ரெண்டு run. Next one full toss ball, bowler கைக்கிட்ட தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
தங்கமணி அவர்கள்
இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? வெங்கட் ஓடிட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. Not out கொடுத்துருக்காங்க. Quicker running from Venkat. Back to back ரெண்டு பாலில் ரெண்டு டபுள். ஃபோர்த் ஒன் உடம்புல பட்டுச்சு. ஆனால் இதையும் மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்கராக வந்திருக்காருங்க. இதையும் சிங்கிளாக மாற்றிருக்காங்க. Next one Venkat on strike. Ball தெரிச்சு போயிருக்கு. ஃபீல்டருக்குமே தெரியலங்க எங்கே போகுதுங்கிறது. லேட்டாக தான் ரியாக்ட் பண்ண முடியுது. இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ரெண்டா
ஒரு பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு ஒரு ரன்கள் மட்டுமே.
ஸோ சேஃபாக தான் இருக்கணும் த்ரோ அடிக்கிறத பிடிக்கிறதுமே, ஏன்னா ஆல்மோஸ்ட் ரொம்ப இருட்டிடுச்சு.
ஒரு ஓவர் முடிவிற்கு
இந்த பாலும் ஒரு ரன். இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் battle நிற்கு இருந்துச்சு. கீப்பர் பிடிக்கலையா?
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட ஒரு பந்து
ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட செகண்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன்.
No ball.
Next one full toss ball அடிச்சிருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட ஒரு பந்து நான்காகுமா?
எங்கே போயிருக்குன்னே தெரியலையே.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஃபீல்டரும் அதான் ரியாக்ட் பண்ணியிருக்கா. ஓ, இங்கே போயிருக்கா ஸ்கொயர் லெக்கில். ரெண்டு ஓட்டாங்க. அந்த வீட்லேயும் லைட்டு, இந்த வீட்லேயும் லைட்டு.
மன்னிக்கவும்,
ஆனால் செமிஃபைனல் இங்கே வெயிட்டாக போய்க்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் பிடிச்சிட்டாரு. Dot ball.
சிறந்ததொரு
ரிமினி இருக்க மூணு பாலுக்கு மூணு. ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட ஒரு பந்து
தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. வின்னிங் ஷாட்டை ஆறாக கொண்டு வந்திருக்காங்க இங்கே வெங்கட்.
ஆறு ரன்கள்.
இதோட ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
நடுவரால்
ஃபைனல் நடக்குமான்னு தெரில.
உறுதி செய்யப்பட்ட ஆறு ரன்கள்.
மேபி ஃபைனல் மேட்ச் நடக்கலை அப்படின்னா முதல் ரெண்டு ப்ரைஸ் ஷேரிங்காக இருக்கும்.
கமிட்டியினர் ராவேந்திரன் மென்மேலும் வாழ்த்துக்களை தெரிவித்து மூன்றாவது பரிசை வாரி வழங்கி டி லோகம்பால் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகின்றது.
நல்லா சொல்லிட்டேன்.
ஜி வெங்கராஜ் ஜிஎம்ஆர் அவர்கள் கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டி மகிழ்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடே கொஞ்சம் முன்னாடி வாங்க, என் வீரர்கள் கொஞ்சம் கைத்தட்டி என்கரேஜ் பண்ணலாம். தங்கள் அணிக்காக பரிசுகளை வாரி வழங்கி அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மனோஜ் அவர்கள் பொன்னாடையை போட்டி சிறப்பிக்கின்றார். போட்டி மகிழ்விக்கப்படுகின்றது.
என்ன எங்கிட்ட திரும்புங்க.
M S hello M S sports உரிமையாளர் அவர்களை கவனி ஆடுகளம் உரிமையாளர் அவர்களை ஆடுகளம் உரிமையாளர் ஆனந்தன் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மிக விரைவாக வந்து விழாவை சிறப்பித்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மழையானாலும் வெயிலானாலும் ஒளிபரப்பு செய்த ஆடுகளம் உரிமையாளர்களுக்கு ஏழாம் ஆண்டு மாபெரும் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஐந்தாவது பரிசை வெற்றி பெற்ற மத்தனாங்குறிச்சி அணியினர் அவர்களை மேடையில் வந்து பரிசுகளை வழங்கிய அன்பு நெஞ்சங்களிடம் பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். M R S artist freedom boys Thennangudi boys அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ப்ரைஸாக வலியம்பட்டி அண்ட் வத்தனாக்குறிச்சி ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஃபிஃப்த் ப்ரைஸுக்கான ட்ராஃபி வத்தனாக்குறிச்சி.
மேலும் மேலும் வெற்றிகளை பெற்று தங்களது அணி வலியம்பட்டி அணியில் சிறப்பாக விளையாடிய தற்போது இல்லை என்றாலும் தனது மண்ணுக்காக சிறப்பாக விளையாடிய சதீஷ் கண்ணன் அவர்களுக்கு இந்த நிகழ்வில்
இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த் ப்ரைஸ் வலியம்பட்டி எஸ்கே பிரதர்ஸ். ஆக்சுவலாக நேற்று டேவில் மழை வந்து இடையில ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் மேட்சை நடத்துகிறாங்க. ஸோ வேறு லெவலான வின். ஸோ அவங்க வின் பண்ண மேட்சை எடுக்க முடியல, சாரி ப்ரோ. ஸோ அந்த டீமோட கேப்டன் அந்த ப்ரைஸ் மணியை கலெக்ட் பண்ணிக்கிறாரு. ஆக்சுவலாக ராமராஜன் அவரோட பையன்.
மாந்தை விடுதி அணியினரை விழாமேடைக்கு வருக வருக என அன்போடு வரவேற்று மூன்றாவது பரிசை
இந்த டோர்னமெண்டோட தேர்ட் ப்ரைஸ் மாஞ்சன் விடுதி.
பெற்றுச் செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். செய்த எங்களது அண்ணன் ஆனந்தராஜ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. இது போன்ற மேலும் பரிசுகளையும் பெருமைகளையும் சேர்த்து தனது மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸோ ஃபைனல் மேட்ச் நடக்கல டியூ லைட் அதன் காரணமாக. ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட செகண்ட் ப்ரைஸ் முள்ளூர்.
சீருடை உபயம் வழங்கிய we Ravi Rakkamma transport உரிமையாளர் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பு செய்யப்படுகின்றது. அன்போடு வரவேற்கின்றோம்.
தென்னங்குடி எப்போதுமே நமக்கு உயிர்ப்பா. தென்னங்குடி எப்போதுமே எங்களுக்கு உயிர். ஆமா,
முதல் பரிசை வாரி வழங்கிய Pudukkottai சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு வை முத்துராஜா அவர்களையும் வே என் ஆதீஸ்வரன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த டோர்னமெண்டோட first prize Thennangudi freedom boys.
அதனை கலந்து கொண்டு எல்லாரும் சேர்ந்து நின்னுங்கப்பா. ஒரே ஒரு போட்டோ மட்டும் கிளிக் மட்டும் எல்லாரும் சேர்ந்து நின்னுங்க.
ஸோ இந்த டோர்னமெண்ட்ல நிறைய இடத்துல வந்து மழை வந்துருச்சு. மழை வந்து பிச்சு எப்பெல்லாம் ஈரமாகுதோ அப்போல்லாம் வலியம்பட்டியோட பிளேயர்ஸ் ஸோ அவங்களாவே முன் வந்து நிறைய வேலை பார்த்தாங்க.
இது போன்ற சேவை மேலும் தொடர கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை பாராட்டி முள்ளூர் கமிட்டியில் இருந்து கொண்டாடி போத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ, உங்கள் சேவை தோழரை.
தற்போது ஃப்ரீடம் பாய்ஸ் உற்சாகப்படுத்தும் கே பாக்கியராஜன் அவர்களை இந்நிகழ்வில் சிறப்பிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடுவார்கள் என்ற ஒரு நேமை உருவாக்கிய பழைய பிளர்களான பெயருக்காகவே பல வெற்றிகளை குவித்த கர அன்புராஜ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பணியாற்றிய காமராஜ் அவர்களுக்கு ஒரு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது.